வணக்கம். தமிழ்நாட்டுல பெண்களுக்கு மாதா மாதம் கிடைக்கிற உரிமைத் தொகை உயரப் போகுதுன்னு ஒரு பேச்சு பலமா அடிபட்டுட்டு இருக்கு. இப்போ எல்லா பக்கமும் இதுதான் டாபிக். ஆனா இது உண்மையா இல்ல சும்மா வதந்தியா? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நாம ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இப்போ இந்த ஒரு கேள்விதான் லட்சக்கணக்கான பெண்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. இது வெறும் பேச்சோட நின்னுடுமா, இல்ல நிஜமாவே ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில நம்ம சேர்ந்து தேடுவோம். சரி, இந்த வதந்தி உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பேச்சே எங்க இருந்து கிளம்புச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, அது எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னு முதல்ல பாத்துருவோம்.
ஆமாங்க, இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த பெரிய விவாதத்துக்கெல்லாம் காரணம் அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்ல. ஒரே ஒரு அமைச்சர் பேசின ஒரு சில வார்த்தைகள் தான் இவ்ளோ பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கியிருக்கு.
பாத்தீங்களா, இந்த ஒரு வரிதான், விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும். அவ்வளவுதான். அவர் பணத்தை ஏத்த போறோம்னு நேரடியாவெல்லாம் சொல்லல. ஆனா அவர் சொன்ன இந்த வார்த்தைகள் தான் மக்கள் மனசுல ஒரு பெரிய நம்பிக்கையை விதைச்சிருக்கு.
ஓகே, இந்த புது நல்ல செய்தியை பத்தி நாம இன்னும் டீட்டெயிலா பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம். இப்போதைக்கு இந்த திட்டம் என்ன நிலையில இருக்குன்னு ஒரு சின்ன ரீகேப் பாத்திரலாம். அப்போதான் வரப்போற மாற்றம் எவ்வளவு முக்கியம்னு நமக்கு நல்லா புரியும்.
அதாவது இந்த திட்டத்தோட பேரு கலைஞர் மகளிர் உரிமை தொகை. சிம்பிளா சொல்லணும்னா தகுதியான குடும்ப தலைவிகளோட பேங்க் அக்கவுண்ட்டுக்கு கவர்மெண்டே மாசம் மாசம் டைரக்டா பணத்தை அனுப்புவாங்க. எதுக்குன்னா பெண்களோட கையில பணம் இருக்கணும், அவங்க பொருளாதார ரீதியா சுதந்திரமா இருக்கணுங்கிறதான் இதோட முக்கியமான நோக்கம்.
இப்போ கரண்டா இந்த திட்டத்துல தகுதியான ஒவ்வொருத்தருக்கும் மாசம் 1000 ரூபாய் கிடைக்குது. நாம பேசிட்டு இருக்கிற இந்த உயர்வு அது இந்த 1000 ரூபாயில இருந்து தான் வரப்போகுது.
சரி, இப்போதான் மேட்டருக்கே வரோம். எவ்ளோ தொகை ஏறும்னு பேசிக்கிறாங்க. வாங்க, அந்த நம்பர்ஸ பார்க்கலாம்.
அதுவும் பாருங்க, இந்த அறிவிப்புக்கு ஒரு டைமிங் இருக்கு. கரெக்டா பொங்கல் சமயத்துல இதை அறிவிச்சா அது வெறும் ஒரு கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்டா மட்டும் இல்லாம ஒரு பெரிய பண்டிகை பரிசா மக்கள் மத்தியில போய் சேரும் இல்லையா? இப்போ இந்த ஸ்லைடை கொஞ்சம் நல்லா பாருங்க. இது ஏதோ 100 ரூபாய் 200 ரூபாய் உயர்வு பத்தின பேச்சு இல்ல. நாம பேசிட்டு இருக்கிறது ஒன்னு 50% ஜம்ப், இல்லனா அப்படியே டபுள் 100% ஜம்ப். இப்போ இருக்கிற 1000 ரூபாய்க்கும் எதிர்பார்க்கிற 1500 அல்லது 2000 ரூபாய்க்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம்னு பாருங்க.
யோசிச்சு பாருங்க, இந்த டோனட் சார்ட் காட்டுற மாதிரி இது மட்டும் நிஜமானா லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு இது எவ்ளோ பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இது வெறும் பண உயர்வு இல்ல, இது அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிதி ஆதரவு.
சரி, இவ்ளோ எதிர்பார்ப்பு, இவ்ளோ பேச்சு, இதுக்கெல்லாம் நடுவுல உண்மையா இப்போ என்ன நிலைமை? இது அதிகாரப்பூர்வமாகுமா? அடுத்த ஸ்டெப் என்ன? வாங்க பார்க்கலாம்.
பொதுவா இந்த மாதிரி பெரிய அறிவிப்புகள் எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஸ்டெப் 1, ஒரு அமைச்சர் சின்னதா ஒரு ஹிண்ட் கொடுப்பாரு. ஸ்டெப் 2, மீடியாவும் மக்களும் அதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. நாம இப்போ கரெக்டா இந்த ரெண்டாவது ஸ்டேஜ்ல தான் இருக்கோம். இதுக்கப்புறம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான மூணாவது ஸ்டெப், முதலமைச்சரே அதிகாரப்பூர்வமா அறிவிக்கணும். அந்த அறிவிப்புக்காக தான் இப்ப எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்போ நாம இப்போதைக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா இப்போதைக்கு இது எல்லாமே ஊடகங்களோட எதிர்பார்ப்புகள், சில பேச்சுகள், அவ்வளோதான். கவர்மெண்ட் கிட்ட இருந்து எந்த ஒரு அபிஷியல் கன்ஃபர்மேஷனும் இன்னும் வரல. முதலமைச்சர் அறிவிக்கிற வரைக்கும் நாம காத்திருந்துதான் ஆகணும்.
சரி, நாம இந்த முழு விஷயத்தையும் ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த நியூஸ் உண்மையானா, இந்த பண உயர்வு தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான பெண்களோட அன்றாட வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது வெறும் பண உதவியா மட்டும் நிற்குமா, இல்ல அதுக்கும் தாண்டி அவங்க வாழ்க்கையில நம்ம சமூகத்துல ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஆரம்பமா இருக்குமா? யோசிச்சு பாருங்க.